பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் வாக்கியம். யமபுர அதிபதி கோராயுத கூர் வாக்கியம் 219. எம் மக்களாகிய நீங்கள் இம் மனித உடல் எடுத்து பெற வேண்டியதை எல்லாம் பெற்றுக்கொண்டீர்கள். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று பாக்கி இருக்கிறது. எம்முடைய இச்சையாகிய இந்த உலகத்தை உய்விக்கும் பெருங்காரியத்திற்கு துணை கருவிகளாக நீங்கள் இருக்க வேண்டியதே அது. தேவாதி தேவனுடைய திரு தூதர்களாக நாம் உங்களை ஆக்கி வைத்திருக்கின்றோம். நீங்கள் இனி உண்ணும் ஆகாரம் உங்களுக்காக அல்ல, இந்த உலகத்தை உய்விப்பான் வேண்டியே நீங்கள் உண்ணுகிறீர்கள். நீங்கள் அருந்தும் ஜலமும் அதற்கே. உங்கள் காரியங்கள் எல்லாம் அப்பெரும் காரியத்திற்காகவே. இதை நீங்கள் சத்தியமாக உணருங்கள். இது உங்கள் உள்ளத்தில் உறைவதற்காக, எண்ணத்தில் தோய்வதற்காக, இதே சிந்தனையாகவே நீங்கள் இருக்க வேண்டும் என்பது எம் ஆங்கை. உலகம் பாவத்தில் மூழ்கி அதோ கதியாக போகிறதே என்று அவர்களை உய்விக்கவே நாம் இடுப்பு கட்டி இறங்கி இருக்கின்றோம். பிறவிக்கடலில் சிக்கி தத்தளிக்கும் உலகத்தினரை பாவ விமோசனம் செய்து அவர்களை திருக்கைலாயத்தின் ஆட்சி அடிநிலையில் வைக்கவே உங்களை சேர்த்திருக்கின்றோம். எல்லோரையும் இந்த மெஞ்ஞான ராஜபாட்டையில் செலுத்தி வைக்க வேண்டும் என்பது எமது எண்ணம். உமக்கு வழிபட்டு நிற்கின்ற உன் மனைவிக்கு சொர்க்கம் கிட்டும் என்றால் எம் முன்னர் வந்து எம்மை தரிசித்தவர்களுக்கு லாபம் குறைவா? நாம் பெற்றிருக்கும் தேவ சன்னதங்கள் இனி யாரால் பெற முடியாது. சந்திர சூரியர்கள் உள்ளவரை திருமூர்த்திகளாலும் கூட பெற முடியாது. மனைவி மக்களை விட்டு கோவானாண்டிகளாக எம்மை போல் அலைந்து நீங்கள் பெற வேண்டும் என்பது எம்முடைய நோக்கம் அல்ல. எம்மை தரிசனம் செய்தாலும் முத்தி தரவே.
நாம் கங்கணம் பூண்டு வந்துள்ளோம். பெண்டு பிள்ளைகளோடு நீங்கள் இருந்து இந்த மெய்மையை பெற வேண்டும் என்பதே எம் இச்சை. ஏனெனில் இந்த பூமிக்கு வயசு முடிவாகிற போகிற காலம் நெருங்கி விட்டது. சர்வ உலகங்களையும் மெய்வழியில் புரட்டிய ஆக்குவது எம் நோக்கம் என்றால் உன் மனைவி மக்களை விரட்டி விடுவோமா? ஒருவன் பட்டினியாக இருந்து மிக சிரமத்தோடு பகல் முழுவதும் பூ பறிக்கிறான். இன்னொருவன் மாலையில் வந்து சொகுசாக ஒரு பூ மட்டும் பறிக்கிறான். பூ பறித்தவர்களுக்கு சாப்பாடு என்றால் ஒரு பூ பறித்தவனுக்கும் பகல் முழுவதும் கஷ்டப்பட்டு பூ கொய்தவனுக்கும் சாப்பாடு ஒன்றே. எம் உள்ளமும் அவ்வாறேதான் இருக்கிறது. எம் முன்பாக ஒருவன் அவனது உயிர் போகும் தருவாயிலாயினும் எம் உள்ளம் இறங்க நின்று விட்டால் போதும், அவனை அந்த தெய்வ நாட்டில் குடியேற்றி வைக்கும் கங்கணம் கட்டி இருக்கிறோம். ஆனால் அந்த தருவாய் பிரான் பிரியும் தருவாய்தான். முற்கூட்டி தெரிந்து கொள்ள முடியவில்லையே. ஆகவே அந்த ஆபத்து நேரம் வருவதற்கு முன்னரே இந்த தெய்வ துணையை தேடிக்கொள்ளுங்கோ என்கிறோம் என்று நாசிக்கு வெளியே மூச்சு ஓடாத தவமுடைய ஊன் உறக்கமற்ற எங்கள் குலதெய்வம் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்தள்ளினார்கள்.
மெய்வழிச்சாலை ஆண்டவர் பற்றிய திட தீர்க்கதரிசனம். மெய்வழிச்சாலை காவியன் அவர்கள்.
சபையோர் அனைவருக்கும் நமஸ்காரம். வேதாகம சுருதி கிரந்தங்களில் பிரம்மோதய மெய்வழி சாலையாண்டவர்களின் அற்புத அடையாள செயலை கூறும் திட தீர்க்க தரிசனங்கள். அஸ்மா ஆழத்தரசாகிய எஸ்கிலாஸ் தீர்க்கதரிசி அவர்களின் தீர்க்க தரிசனம். பிரமதியோஸ் பவுண்ட் இதாகிறது. சபேசியன் ரகசியத்தில் ஆதி காலத்தில் இருந்ததை எஸ்கிலாஸ் தீர்க்கதரிசியர் அவர்கள் எடுத்து எழுதியது. கொரோனாஸ் என்பதே காலச்சக்கரம். காலச்சக்கரம் என்னும் நவக்கிரக கோள்களால் பீடிக்கப் பெற்று கல் விக்கிரக வழிபாட்டில் இச்சை தூண்ட அதனால் விழுங்கப்பட்டார்கள். மனித சமூகம் அத்தனைக்கும் சேம சீவேசத்தன்மை அடைகிற கருவிகள் அனைத்தும் அழுகிப் போயின. காலச்சக்கரம் என்னும் விக்கிரக வழிபாடானது சர்வைக்கிய தீங்கில் முன்னேறி வலுவடைந்து விட்டது. இனி திரும்ப முடியாத ஏற்றத்தில் ஏறி வலுத்து விட்டது. இந்நிலையில் இதாகிறது மனித கோலத்தில் வெளித்தோன்றி வந்துள்ள தேவகுரு மகத்துக்களை எல்லாம் விழுங்கி ஆகி இருக்கும்.
அப்பேற்கொத்த கொரோனாஸ் என்னும் நிறை இருள் தீங்கு காலச்சக்கரத்தின் வலிமையை குன்றடித்து சுருட்டி தீய்த்து வாரி எடுத்து இல்லாமலே ஆக்கிவிடுகின்ற ஒரு ஸ்தாபக சமூக முகவுருவு உண்டாகி இருக்கும். அந்த ஸ்தாபக முகமானது உன்னத வேதங்களின் மூலமந்திரங்களின் மரபை பிரத்யட்சமாக விளங்க காட்டிக் கொண்டிருக்கும். மேலும் மனித தோளத்தில் எழுந்தருளியுள்ள ஒரு விஞ்ஞான தேவகுரு மூர்த்தமாகவே அது இருக்கும். வினா: அவர்கள் எங்கே தோன்றுவார்கள்? அப்பேற்கொத்த தேவகுருவென்னும் சமூக தாயானவர்கள் உதய தோற்றமாகி வரும் கால வருகையை எஸ்கிலாஸ் அவர்கள் ஆராய்ந்து லோ என்பவரது வருகையை எழுதி வரும் தீர்க்க தரிசனத்தில் கூறி வருவதாவது: உலக பவத்தீர்ப்பு நிவர்த்தி காரண செயல்மதி தாய் ஆம். அவர்கள் அவளே ஆதியும் இப்போது அந்தமாக வரும் பெரிய தாய் ஆம். அவர்கள் ஐரோப்பிய நாட்டு ராஜாங்க ஆட்சி எல்லையில் குடியேறி இருந்தவள் அதை அவர்களுக்கே காலி செய்துவிட்டு எழுந்து நீங்கி வந்து அதை அடுத்த பெருநகரம் கடந்து பழைய காலத்து நெடிய ஆறும் கடந்து நேர் கிழக்கு முகமாக சூரியன் உதய திசையை நோக்கி சில பெரும் பூமி தூரம் கடந்து வருவாள். அவ்வாறு வந்தவள் தங்கி பின் வடக்கு முகமாக திரும்பி வருகையில் சில ஆபத்துக்களை சந்தித்து அதை மிதித்து ஏறி வந்து ஹரிமாஸ்பியன் ஹோஸ்டஸ் என்னும் ஓர் தளத்தை அடைவாள். இதை ப்ரொஃபசர் நியூமன் சரியாக யூகித்து அறிந்தபடி அந்த ஸ்தலம் ஊரல் என்று குறிக்கப்பெறும். மேலே சொல்லப்பட்ட ஹரிமாஸ்பியன் ஹோஸ்டஸ் என்னும் தளமாகிறது தெரிந்து கொள்ளப்பெற்றவர்கள் அதிலே குடியேறி இருக்கும் பொன்னரங்கம் என்று குறிக்கப்பெறும் என்று வேதாகம சுருதி கிரந்தங்களில் பிரம்மோதய மெய்வழி சாலையாண்டவர்களின் அற்புத அடையாள செயலை கூறும் திட தீர்க்க தரிசனங்கள் கூறுகிறது.